இரண்டு நாள் பயணமாக தமிழகத்திற்கு வருகை தந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் மரக்கன்றை நட்டார். அப்போது தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, மாநில சமூக நலத்துறை மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் உடனிருந்தனர். தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகளுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஆலோசனை நடத்தினார். இதில் மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், கட்சியின் மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, கேசவ விநாயகம் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பாஜக அகில இந்திய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன், மத்திய அமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து இந்த சந்திப்பின் போது விரிவாக ஆலோசனை நடத்தப்பட்டது. மேலும் தமிழ்நாட்டில் கூட்டணியை வலுப்படுத்துவது தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. சென்னை உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பரவி வருவது சாதாரண இன்ஃபுளுன்சா ஏ காய்ச்சல் மட்டுமே என சுகாதாரத்துறை விளக்கமளித்துள்ளது. காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட ஐம்பது சதவீதம் நோயாளிகளுக்கு இன்ஃபுளுன்சா ஏ வகை பாதிப்பு மட்டுமே உள்ளது எனவும் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. சென்னையில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் நாள்தோறும் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சிகிச்சை பெற்று வருவோருக்கு சளி, இருமல், தொண்டைவலி, உடல் சோர்வு உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. தமிழகத்தில் இன்றும் நாளையும் காய்ச்சல் தொடர்பாக மருத்துவமனைகளில் சுகாதாரத்துறை ஆய்வு நடத்தி வருகிறது. முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், மாவட்ட தலைமை மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், வட்டார மருத்துவமனைகள் ஆகியவற்றில் காய்ச்சல் பாதிக்கப்பட்டவர்களின் இரத்த மாதிரிகளை எடுத்து ஆய்வு நடத்தப்பட உள்ளது. ஆவின் பால் தாமதமாக விநியோகம் செய்யப்பட்டதால் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனை நோயாளிகளும் பொதுமக்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளானார்கள். வேலூர் அடுத்த சத்துவாச்சாரியில் உள்ள ஆவின் பால் பண்ணையில் இருந்து வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு முகவர்கள் மூலம் நாள் ஒன்றுக்கு சுமார் ஒரு லட்சம் லிட்டர் பால் விநியோகிக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலை நான்கு மணிக்கு விநியோகிக்க வேண்டிய பால் ஏழு மணி வரை சில பகுதிகளுக்கு செல்லவில்லை. பால் பாக்கெட்டுகளை அடுக்கிக் கொண்டு செல்லப்படும் டப்பாக்கள் இல்லாததால் இரண்டு மணி நேரம் பால் தாமதமாக எடுத்துச் செல்லப்பட்டதாக ஆவின் பால் பொது மேலாளர் இளங்கோவன் விளக்கம் அளித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரை அடுத்த தாளிக்கல் பகுதியில் உள்ள ஏரிக்கு குளிக்கச் சென்ற பள்ளி மாணவர்கள் மூன்று பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதியைச் சேர்ந்த விஜயகாந்த் என்பவரின் மகன்கள் அமுதன், சுதன் ஆகியோர் அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். இவர்கள் இருவரும் அதே பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கும் இளஞ்செழியனுடன் சேர்ந்து அங்குள்ள ஏரிக்கு குளிக்கச் சென்றனர். நீண்ட நேரமாகியும் மூன்று பேரும் வீடு திரும்பாததால் பெற்றோர் அதிர்ச்சி அடைந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் வெகுநேர தேடுதல் வேட்டைக்குப் பிறகு சிறுவர்கள் மூன்று பேரின் உடல்களையும் மீட்டனர்.
ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தருமபுரி மாவட்ட வருவாய்த்துறையினர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் மூன்று ஆண்டுகளாக காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாற்பத்தெட்டு மணி நேர தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் வருவாய்த்துறை ஊழியர்கள் பெருமளவில் பங்கேற்றதால் தருமபுரி மாவட்டத்தில் அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பென்னாகரம், பாலக்கோடு உள்ளிட்ட தாலுகா அலுவலகங்கள் ஊழியர்கள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே காரும் இருசக்கர வாகனமும் மோதிக்கொண்ட விபத்தில் கரும்பு வெட்டும் தொழிலாளர்கள் இருவர் உயிரிழந்தனர். வெங்காலூர் கிராமத்தைச் சேர்ந்த இந்த தொழிலாளர்கள் கரும்பு வெட்டுவதற்காக மஞ்சக்கொல்லை கிராமத்திற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். இவர்களது வாகனம் இலந்தைக்குளம் என்ற இடத்தில் சாலையை கடக்க முயன்றபோது மதுரையில் இருந்து ராமேஸ்வரம் நோக்கி வந்த கார் மோதி இந்த விபத்து நேரிட்டது. இதில் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நெல்லை மாவட்ட தீயணைப்புத்துறை சார்பில் தாமிரபரணி ஆற்றில் அவசர கால பேரிடர் ஒத்திகை நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சுகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரிடர் ஒத்திகையில் வெள்ளத்தில் சிக்கிக் கொள்ளும் போது நம் வசம் உள்ள பொருட்களை பயன்படுத்தி எப்படி காப்பாற்றிக் கொள்வது, ரப்பர் படகுகள் மூலம் மீட்பது, வெள்ளம் சூழ்ந்த வீடுகளில் இருந்து வெளியேறுவதற்கு வீடுகளில் இருக்கும் பொருட்களை கொண்டு மிதவைகளை எவ்வாறு தயார் செய்வது என்பது குறித்த செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது.